குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழக அரசியலில் பாஜக, அதிமுக, பாஜ என பலமுறை கட்சி மாறியவர் மைத்ரேயன். அடிப்படையில் டாக்டரான இவர் 1990களில் பாஜகவில் இணைந்தார். அந்த கட்சியில் மாநில அளவில் பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்த மைத்ரேயன் 2000ம் ஆண்டு ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். 2002 முதல் 2019ம் ஆண்டு வரை அதிமுக சார்பில் ராஜ்யசபா எம்பியாக பதவி வகித்தார். ஜெயலலிதா மறைவுக்கு பின் அதிமுகவில் Palanisamy பன்னீர்செல்வம் அணிகள் இடையே மோதல் ஏற்பட்டபோது பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக இருந்த மைத்ரேயன் 2022ல் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். இதையடுத்து மீண்டும் பாஜகவில் இணைந்த அவர் அந்த கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். கடந்த ஓராண்டாக பாஜகவில் இருந்த மைத்ரேயன் இன்று அந்த கட்சியிலிருந்து விலகி மீண்டும் அதிமுகவில் இணைந்தார். அதிமுகவில் தன்னை மீண்டும் சேர்த்துக் கொள்ளும்படி பொதுச் செயலாளர் Palanisamy யிடம் மைத்ரேயன் கடிதம் கொடுத்தார். அவரது கோரிக்கையை Palanisamy ஏற்றுக்கொண்டதை அடுத்து மீண்டும் அதிமுகவில் மைத்ரேயன் இணைந்துள்ளார் என அதிமுக தலைமை கழகம் அறிவித்துள்ளது.